எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ கணினி மேலாண்மை மற்றும் தகவல் அமைப்பு. டிசிஎம் கோர்ஸ் படிக்கிறவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். TN_SRB DRB எழுதுறவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுலேருந்து ஒரு 60 கேள்வி கேட்டிருக்காங்க, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு இன்டர்னல் அசஸ்மெண்ட் டெஸ்ட், முதல் பருவ அகமதிப்பீட்டு தேர்வு 1. ஸோ கணினி மேலாண்மை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கவனமாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க, கேள்வி நம்பர் 1. கணிதங்களில் பயன்படுத்தப்படும் கணிதவியல் நுட்பம் எது? ஸோ ஆன்சர் ஏதாவது தப்பாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சரி பண்ணிக்கலாம். கணிதங்களில் பயன்படுத்தப்படும் கணிதவியல் நுட்பம் எது? அனைத்தும், இவை அனைத்தும், பைனரி, அபாகஸ், எண்ணியல். ஆப்ஷன் டி இவை அனைத்தும். இரண்டாவது கேள்வி, பாஸ்கல் இயந்திரம் யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? Blaise Pascal. மூன்றாவது கேள்வி, எந்த ஆண்டு விசைத்தறி நெசவு தொழில்நுட்பத்தில் இயந்திரம் ஒன்றினை ஜோஜெஃப் மரி ஜக்குவார் கண்டறிந்தார்? ஆப்ஷன் சி 1801. நான்காவது கேள்வி, சார்லஸ் பாப்பேஜ் முதலில் கண்டறிந்த இயந்திரத்தின் பெயர் என்ன? Analytical engine. ஐந்தாவது கேள்வி, கொலரித் உருவாக்கிய நிறுவனத்தின் தற்போதைய பெயர் என்ன? Option D IBM. ஆறாவது கேள்வி, ஹார்வர்டு மற்றும் IBM நிறுவனம் இணைந்து கண்டுபிடித்த கணினியின் பெயர் என்ன? Option C mark 1. ஏழாவது கேள்வி, நவீன கணினியின் தந்தை யார்? Charles Babbage. எட்டாவது கேள்வி, மூன்றாவது தலைமுறை காலம் எது? 1964 டு 1971. ஒன்பதாவது கேள்வி, நான்கு தலைமுறை கணினிக்கு உதாரணமாக எதை கூறலாம்? IBM. பத்தாவது கேள்வி, இன்டெல் 4004 சிப் எந்த தலைமுறையில் பயன்படுத்தி கணினி உருவாக்கப்பட்டது? ஆப்ஷன் சி நான்காம் தலைமுறை. 11வது கேள்வி, மார்க் 1 கணினி எத்தனை வருடம் தொடர்ந்து ஓடியது? ஆப்ஷன் டி 15 வருடம். 12வது கேள்வி, சார்லஸ் பாப்பேஜ் 1822ஆம் ஆண்டு எந்த இயந்திரத்தை கண்டுபிடித்தார்? ஆப்ஷன் ஏ கணக்கிடும் இயந்திரம். 13வது கேள்வி, மூன்றாம் தலைமுறை கணினியில் எந்த தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டது? Silicon chip. 14வது கேள்வி, ஒவ்வொரு எழுத்திற்கும் ஒரு எண்ணை நிர்ணயிப்பது என்ன முறை? ஆப்ஷன் பி குறியீட்டு முறை. 15வது கேள்வி, அசெம்பிளி நிலை மொழி என அழைக்கப்படுவது எது? நிமோனிக்ஸ்.
16வது கேள்வி, கணினி மென்பொருள் எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் சி 2 வகைப்படும். 17வது கேள்வி, ஒரு சிறிய செயல் முதல் எந்திர மனிதன் செயல் வரை நிர்ணயம் செய்வது எது? ஆப்ஷன் பி கணினி மொழி. 18வது கேள்வி, கணினி எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். 19வது கேள்வி, அபாகஸ் முறையை கண்டறிந்தவர் யார்? சீனர்கள். 20வது கேள்வி, கணினி உருவாக அடிப்படையாக இருந்தது எது? அபாகஸ். கோடிட்ட இடங்களை நிரப்புக. 21வது கேள்வி, முதல் மின்னணு விரிதாள் டேஷ் என பெயரிடப்பட்டது. விசிகால்ஸ். 22வது கேள்வி, விரிதாள் என்பது உலகளவில் மில்லியன் கணக்கான மக்களால் பயன்படுத்தி வருகின்றனர். விரிதாள் என்பது உலகளவில் டேஷ் மக்களால் பயன்படுத்தி வருகின்றனர். மில்லியன் கணக்கான மக்களால் பயன்படுத்தி வருகின்றனர். 23வது கேள்வி, டேஷ் என்பது கணினி உள்ளுறுப்புகளையும் மென்பொருளையும் இயக்க உதவும் நடுவண் அமைப்பாகும். இயங்குதளம், ஆப்ரேட்டிங் சிஸ்டம். 24வது கேள்வி, டேஷில் இயக்க முறைமைகளில் பயனர்களை வேறுபடுத்தி அறியும் வசதி இல்லை. தனிநபர் பயனர் இயக்க முறைகளில் பயனர்களை வேறுபடுத்தி அறியும் வசதி இல்லை. 25வது கேள்வி, டேஷ் ஆனது சிறிய மின்னணு இயந்திரங்களில் பயன்படுத்தப்படுகிறது. விண்டோஸ் இயங்குதளமானது சிறிய மின்னணு இயந்திரங்களில் பயன்படுத்தப்படுகிறது. 26வது கேள்வி, கணினிகள் டேஷ் முறையில் தரவுகளை சேமிக்கின்றன. இலத்திரனியல் முறையில். ஆப்ஷன் டி இலத்திரனியல் முறையில். 27வது கேள்வி, ரேம் என்பது டேஷ் தன்மை கொண்டது. ஆப்ஷன் பி அழியும் தன்மை கொண்டது. 28வது கேள்வி, விண்டோஸ் இயங்குதளம் உலகில் டேஷ் சதவிகிதம் மக்களால் பயன்படுத்தப்படுகின்றனர். 82.88% மக்களால் பயன்படுத்தப்படுகின்றனர். 29வது கேள்வி, கணினி திரையில் ஒரு நிரலின் குறியீடு டேஷ் ஆகும். சிறுபடம் ஆகும். 30வது கேள்வி, கணினியில் அழிக்கப்பட்ட ஆவணங்களை டேஷ் மூலம் திரும்ப பெறலாம். ரீசைக்கிள் பின். 31வது கேள்வி, டேஷ் மற்றும் டேஷ் என்பது வேர்டில் உள்ள இலக்கு உரையை தேட உங்களை அனுமதிக்கிறது. கண்டுபிடி மற்றும் மாற்றுதல், ஃபைண்ட் அண்ட் ரீப்ளேஸ். 32வது கேள்வி, டேஷாம் ஆண்டு முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட அலுவலக மென்பொருள் மைக்ரோசாஃப்ட் கார்ப்பரேஷனால் உருவாக்கப்பட்டது. 1990ஆம் ஆண்டு. 33வது கேள்வி, புதிய வெற்று ஆவணத்தை திறக்க குறுக்குவெட்டு கீழ்கண்டவற்றுள் எது? Shortcut key Control+N. 34வது கேள்வி, ஏற்கனவே உள்ள வெற்று ஆவணத்தை திறக்க குறுக்குவெட்டு கீழ்கண்டவற்றுள் எது? Alt+FO. 35வது கேள்வி, டேஷ் என்பது பயனர் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நகலெடுக்கும் தற்காலிக சேமிப்பு வசதி. கிளிப்போர்டு.
கிளிஃபோர்டு, கிளிஃப் பாயிண்ட்டுன்னு போட்டிருக்காங்க அதில், ஆனால் கிளிஃபோர்டுன்னு வரணும், கிளிஃபோர்டு. 36வது கேள்வி, டேஷ் விளக்கப்படம் சில நேரங்களில் நெடுவரிசை விளக்கப்படம் என அழைக்கப்படுகிறது. செவ்வகப்பட்டை. 37வது கேள்வி, ஆவணத்தை அச்சிடுவதற்கு முன்பு டேஷ் பார்க்கப்படுகிறது. சரி பார்க்கப்படுகிறது. 38வது கேள்வி, நோக்கு நிலை டேஷ் மற்றும் டேஷ் என வகைப்படுத்தப்படுகிறது. இதுக்கு ஆப்ஷன் டி தான் கரெக்டு, சி கிடையாது. ஆப்ஷன் டி செங்குத்து மற்றும் மட்டம். 39வது கேள்வி, பக்க எல்லை என்பது ஆவணத்தின் விளிம்புகளுக்கு வெளியே தோன்றும் ஒரு டேஷ் ஆகும். பார்டர். 40வது கேள்வி, டேஷ் என்பது ஆவணத்தின் முக்கிய உரைக்கு பின்னால் தோன்றும் படம் அல்லது உரையாகும். Water mark. 41வது கேள்வி, பின்வரும் கூற்றுகளில் சரியானதை குறிப்பிடவும். 41வது கேள்வி, விரித்தாள் எந்த ஆண்டு முதன் முதலில் கணினிக்காக உருவாக்கப்பட்டது? 1979. 42வது கேள்வி, வரிகள் மற்றும் நெடுவரிசைகளால் செய்யப்பட்ட ஒரு காகித லெட்ஜ் அல்லது கட்டம் என்பது எது? MS Excel. 43வது கேள்வி, விரிதாள் எந்த பர்சனல் கணினிக்காக உருவாக்கப்பட்டது? ஆப்பிள். 44வது கேள்வி, கிளிப்போர்டில் அலுவலக ஆவணங்கள் அல்லது பிற நிரல்களிலிருந்து எவ்வளவு உருப்படிகள் வரை நகலெடுக்க முடியும்? ஆப்ஷன் பி 24. 45வது கேள்வி, இந்த அம்சம் மூலம் மற்ற களங்களில் உரையானது நிரம்பி வழியாமல் முழுமையாக காட்ட முடியும். ஆப்ஷன் ஏ மடக்கு உரை, ரேப் டெக்ஸ்ட், மடக்கு உரை. 46வது கேள்வி, இதன் மூலம் விரிதாளில் உள்ள தரவை விரைவாக சுருக்கி பகுப்பாய்வு செய்ய முடியும். பைவோட் அட்டவணை. ஆப்ஷன் சி பைவோட் அட்டவணை. 47வது கேள்வி, இந்த அம்சம் மூலம் விரிதாளில் உள்ள மதிப்புகளை மிக எளிதாக கூட்ட, கழிக்க, பெருக்க முடியும். Option B formula tab. 48வது கேள்வி, விசிகால்சி என்பதன் விரிவாக்கம் என்ன? Visual calculus. Visual calculus. 49வது கேள்வி, நோக்குநிலை எவ்வாறு வகைப்படுத்தப்படுகிறது? செங்குத்து மற்றும் நிலப்பரப்பு. 50வது கேள்வி, எது ஒரு ஆவணத்தின் மேல், கீழ் மற்றும் இடது வலது பக்கங்களை வரிசைப்படுத்தும் வெற்று இடைவெளிகள்? விளிம்புகள், மார்ஜின்ஸ். 51வது கேள்வி, ஒரு கணினியில் அல்லது குறுவட்டில் தேக்கி வைக்கப்படும் ஒரு தகவல் பற்றிய கோப்பு தொகுப்பு ஆகும். கோப்புரை. 52வது கேள்வி, பென்டிரைவ் என்பது எந்த வகை கருவி? சேமிப்பு கருவி. 53வது கேள்வி, உள்ளீட்டு கருவி என்பது கீழ்கண்டவற்றுள் எது? கீபோர்டு. 54வது கேள்வி, இரண்டாம் நிலை நினைவகம் என்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நான் வாலடைல்.
55வது கேள்வி, உட்பொதிக்கப்பட்ட இயக்க முறைமைக்கு எடுத்துக்காட்டு எது? உட்பொதிக்கப்பட்ட இயக்க முறைமைக்கு எடுத்துக்காட்டு எது? Windows CE and Minix 3. 56வது கேள்வி, கணினிகள் அவற்றின் செயல்பாட்டிற்கு எடுத்துக்கொள்ளும் நேரம் மைக்ரோ மற்றும் நானோ வினாடிகள். 57வது கேள்வி, எந்த ஆண்டு IBM கணினியில் இன்டெல் 4004 சிப் பயன்படுத்தப்பட்டது? 1981. 58வது கேள்வி, ENDAC என்பதன் விரிவாக்கம் என்ன? Electronic numerical integrator and calculator. EN T கிடையாது, ஐ வரணும். ENIAC அப்படின்னு வந்திருக்கணும். ENIAC electronic numerical integrator and calculator. 59வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது பயன்பாட்டு மென்பொருள்? Tally ERP 9.0. 60வது கேள்வி, லினக்ஸ் இயங்குதளம் உலக அளவில் எத்தனை சதவீதம் மக்களால் பயன்படுத்தப்படுகிறது? 1.71%. நன்றி, வணக்கம்.